ஹாய் ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் கண்மணி உதயா. எல்லாருக்கும் எப்படி போச்சுது navratri? navratri விழா அண்டு சரஸ்வதி பூஜை அண்டு ஆயுத பூஜை, விஜயதசமி. இன்றைக்கி விஜயதசமி எல்லாம் எப்படி போச்சுது, எனக்கு எப்படி போச்சுன்னு பாருங்கள். ஓகேவா? பாருங்கள், பின்ன விநாயகர் பெருமான் அண்ட் சரஸ்வதி ரெண்டு இதையும் பார்த்துருப்பீங்க. ரெண்டு கோயில், அதாவது ரெண்டு சிலைகள் வச்சு வழிபாடு அந்த இடத்த பார்த்துருப்பீங்க. இது எவ்விடம்னு சொன்னால் பள்ளிக்கூடம். ஓகே, இந்தியாவில் பள்ளிக்கூடங்களில் சரஸ்வதி பூஜை, அதாவது navratri விழா எல்லாம் கொண்டாடுவாங்களா? இங்கே இலங்கையில் இது மிகப்பெரிய செலிப்ரேஷனாக இருக்கும். மிகப்பெரிய பள்ளிக்கூடத்தில் தான் கொண்டாடுவாங்க. சரியா? நானும் இந்த மழலை செல்வங்களோடு போயிட்டு சேர்ந்து இந்த navratri விழாவில் கலந்து கொண்டதில் இன்றைக்கி விஜயதசமி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இறைவனுக்கு இறைவிக்கு எல்லா அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு கலை விழாக்கள் நடக்கும், பிரசாதங்கள் கொடுப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ பேரெல்லாம் வந்திருக்காங்க. கலாச்சார உடைகளோடு இன்றைக்கி குழந்தைகள் எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு வருவாங்க. மிகவும் அழகாக இருக்கும். என்னுடைய மகளும் இதெல்லாம் செய்திருக்காங்க, டான்ஸ்லாம் செய்திருக்காங்க. நான் அதில் வேறு தனியாக வேறு போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு காஸ்டியூம் இதெல்லாம் இதெல்லாம் ரெடி பண்ணி விட்டுட்டு நானும் இந்த விழாக்களில் கலந்து கொண்டேன். இங்கே பாருங்கள், இப்போ அழகான ஒரு முனீஸ்வரர் காளியம் காளிமாதேவி உடைய ஒரு வரலாறு ஒரு சார்ந்த ஒரு விஷயம் போய் கொண்டிருக்கு. இதே மாதிரி வில்லுப்பாட்டு, மற்றது பரதநாட்டியம், சரியா, ச சிவதாண்டவங்கள், இந்த கோலாட்டம். இங்கே பாருங்களேன், சின்ன பிள்ளைகள் இவ்வளோ அழகாக, ஐயோ பார்க்கவே கண்ணுக்கு இனிமையாக இருக்குது. அந்த குழந்தைகளை பாருங்களேன், அதோட முகத்தை பார்க்கவே இவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லி உண்மையிலேயே சரியான சந்தோஷமாக இருந்துச்சு. பள்ளிக்கூடத்தில் போயிட்டு ஒன் ஒரு பிள்ளையோடு இருக்கிறதே மிகப்பெரிய சந்தோஷம் இல்லையா? எத்தனை குழந்தைகளோட ரொம்ப நல்லா இருக்கும். அதில் ஒரு சுட்டி பையன் ஓடி ஓடியெல்லாம் வீடியோ முன்னுக்கு வந்து வந்து என்னோடையெல்லாம் கதைச்சி கொண்டு உங்களை எனக்கு தெரியும் அப்படிலாம் சொல்லி கொண்டு இருந்தான். அதெல்லாம் எடுத்து வச்சிருந்தேன் போடுவோன்ட்டு. நான் போடையில் சரி வீடியோ பெருசாகக்கூடாதுன்ட்டு. பாருங்கள் பிள்ளைகள் எவ்வளோ அழகா அழகாக டான்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி. இந்த இந்த அவன் தான் இது பார்த்தீங்களா? அப்போ என்னோடையே தான் இருந்தாங்க. அப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுறாங்கன்னு, கண்ணுக்கு இனிமையான காட்சி இது. என்ற எப்படி இருக்கு அம்மாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எல்லாம் பாருங்கள், நான் வீடியோலாம் போட்டிருக்கிறேன். இவங்களும் சிவபெருமான்ட டான்ஸுக்கு தான் டான்ஸ் ஆடினாங்க, பார்த்துருப்பீங்க. இந்த பாருங்கள் பாம்பு டான்ஸ். ஓகே, நீங்களாம் இப்படி பள்ளிக்கூடத்தில் போய் எல்லாம் யாரா செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இதான் என் மகள்கிட்ட டான்ஸ் பாருங்கள். இதை நான் தனியாக வீடியோவை போட்டிருக்கேன். நடுவில் இருக்கிற அந்த அதுதான் மகள். ஓகேவா?
அப்புறம் இது யாரெல்லாம் இப்படி பள்ளிக்கூடம் போய் பண்ணீங்க, இல்லை எங்கெங்கெல்லாம் இன்றைக்கி navratri இறுதி நாள் விஜயதசமி எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நல்ல மாதிரியான வீடியோக்களெல்லாம் பாருங்கள். எங்களுக்கு ஆதரவை தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுறாங்க குழந்தைகள் அப்படின்னு சொல்லி இல்லையா? இதெல்லாம் உண்மையிலே கண்ணுக்கு இனிமையான காட்சி. இந்த சந்தோஷங்களை அனுபவிக்கணும் வாழ்க்கையில். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்து போய் கொண்டிருக்கும் போது எவ்வளோ பிரச்சனைகள் உலகத்தில் நடக்குது, இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. நாட்டில் உலகத்தில் நடக்குது. என்ன செய்ய, எல்லாமே இறைவனுடைய துயரங்களும் நடக்கத்தான் செய்யுது. எல்லாமே இறைவன் பால் விட்டுட்டு தர்ம வழியில் கடவுளே துணை அப்படின்ட்டுட்டு எல்லாருமே செய்யணும். இந்த மாதிரி விஷயங்கள்லையும் கலந்து மகிழ்ச்சி மகிழ்ச்சியான மனநிலையோடு மற்றவங்களையும் மகிழ்வித்து நாமும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறது. யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்ட்டு இந்த மழலை குழந்தைகளுடைய ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளை உங்களுக்கும் வீடியோவாக எடுத்து போடுறேன். என்னுடைய செலிப்ரேஷன், அதாவது ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, navratri காலம், விஜயதசமி எல்லாமே இப்படி தான் போணுச்சு. அண்டு இன்றைக்கு விஜயதசமி கடைசி என்னுடைய தவக்காலம், அதாவது கௌரி காப்பு அப்படின்ற விரதமும் ஆரம்பாகி ஆரம்பமாகி விட்டாச்சு. சரியா? இன்றைக்கு நாங்கள் நான் விரதம் ஆர கௌரி காப்பு விரதத்தையும் அனுஷ்டிக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றையிலிருந்து இருபத்தி ஒரு நாள் அந்த விரதம் அது முடிய நாங்கள் அந்த செலிப்ரேஷனும் இருக்குது. சரியா? இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இனி ஆன்மீக வழியில் போகிற இந்த மாதங்கள் எல்லாமே ஆடி மாதத்துலேருந்தே தொடங்கிரும், உங்களுக்கு தெரியும். இப்படி நல்ல மாதிரியான இறைவனையும் வணங்கி நல்ல மாதிரியாக நல்ல பேர் பேர் எல்லாரும் பெறுவோம். இவங்க யாருன்னு தெரியுதா? Okay, bye bye.